ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கிறீங்க நல்லா இருக்கிறீங்களா நல்லா இருக்குதுங்க நினைக்கிறேன் நானுமே ரொம்ப நல்லா இருக்கிறேன் இன்றைக்கி ஒரு பூஜை நடக்குது அது என்ன பூஜைன்னா ஒடிசாவில் வந்துட்டு மங்களா பூஜை மங்களா பூஜை தான் மங்களா பூஜை அது வந்துட்டு இன்னைக்கு தான் நடக்குது அது வருஷ வருஷம் நடக்குது நான் போன டைம் நான் இங்கே தான் இருந்தேன் மங்களா பூஜைக்கு நானும் அந்த பூஜையில் கலந்துட்டேன் இன்னைக்கு அந்த பூஜை பாருங்கள் மங்களா பூஜைனாக்க நம்ம ஊரில் வந்துட்டு நிறைய சாமி இருக்குல்ல அம்மன் சாமி அந்த மாதிரி இன்னும் ஒரு அம்மன் சாமி தான்

ভাই ওলাইছে কোপছন হ্যাঁ না কাটলে টাইম নাই আমি জানি আমি ফুল করে না সেই বসে মাঘ দ নাই நடந்துச்சு நான்தான் இருந்த நான் தான் கோலமும் போட்டு இந்த டைம் நான் தான் கோலம் போட்டு போன டைம் நல்லா தெரிய இறங்கப்படி

आमाले पुसीको धान थाल त सोचे कि कुसुमा रास जइदियो त मेरो काम गर्छ एकु जति आइयो जाबे औ दुपहरु र था बडसाना गजा आइलु लागिबे बिन्द घोानु न अरे गेडुआ त सठि जइमैदो बिन्द दुटा खाइलो नि भाइ बिन्द सइब बिन्द दुटा सइब आमा नल्ला वेन्द्राङा अदु ला भयंकरमा वेल्डी करांग अम्मा जय आरदीवा के हगुरा द्वितीय बतरो से के कोन काल दई ये ता कोन होन काल दई आ काल दिला चा हगुरा कोन हगुरा खाली बाबू थरे से आज पचुरी आ एक अक्ख सव जुवा सुवाइन न खा देखाओ न म पोका खाइने

உளுந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறாங்க இது ஒரு சாமி செய்ய தண்ணில போட்டு வச்சாங்க அது வரலை ஒழுங்கா

இங்கே இருக்கு பாருங்கள் நம்ம வெளியில் செஞ்சாங்கல்ல இட்டலி பானையில் வச்சு விடையில வாடலையில் வச்சு உளு உளிஞ்சு அது வச்சாங்கன்னா அந்த ஸ்வீட் அது அம்மா காலையில் ஒரு டைம் சாமி கும்பிட்டாங்க பூஜை பண்ணிட்டாங்க அது வந்து இதை பிரசாதம்லாம் வச்சு கும்பிட்டாங்க இங்கே இருக்குது இங்கே சரி இங்கே இருக்குது பிரசாதம் இது வந்து வாழைப்பழம் தேங்காய் இந்த பொறி இந்த மாதிரி தான் இங்கே பிரசாதம்னாலுமே இதை செய்கிறாங்க மற்றபடி சக்கரை பொங்கல் அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க இந்த வாழைப்பழம் மிக்ஸ் பண்ணிடுறாங்க சக்கரை தேங்காயெல்லாம் போட்டு இன்னும் ம மறுபடியும் பூஜை பண்ணுவாங்க அப்போ பார்க்கலாம் என்னன்ட்டு எப்படி பண்ணுறாங்கன்ட்டு எதுவும் அம்மா கும்பிட்டாங்க காலையில் நானும் கும்பிட்டேன் காலையில் எழுந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு சாமி தான் இங்கே கும்பிடணுமே வேறு எதுவுமே பண்ணக்கூடாது குளிக்காமல் சாமி கும்பிடாமல் இங்கே எதையுமே பண்ண மாட்டாங்க அது ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க இந்த ஊரில் அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பார்க்கலாம் அடுத்து என்ன பண்ணுறாங்க அந்த பிரசாதம் தான் இது நான் வீடியோ எடுத்துல சாமி தான் பிரசாதம் தான் அண்ணி அதே மாதிரி தான் நம்ம முன்னோர்களுக்கு வச்சுட்டு தான் சாப்பிடணும் அது மாதிரி தான் இங்கே மூணு இலை நாய் வந்துருச்சு காளையா இப்போ நாய் வந்து சின்ன வயசு சின்ன வயசில் சி சின்னதாக இருந்துச்சு போன வருஷம் இது ஒரு வருஷம் ஆகுது எவ்வளோ பெஸ் ஆகிடுச்சு இப்போ நாய்க்குட்டி நான் காமிக்கிறேன் இது சாப்பிட்றது இன்னை இதுலாம் உளுந்து தான் அதனால சாப்பிட மாட்டேங்குது நான்வெஜ் கேட்குது இன்னைக்கு வீடியோ அவ்வளவுதான் இதுதான் இன்றைக்கி மங்களா பூஜை எப்படி இருந்துச்சுன்னு பார்த்துருக்கீங்க இந்த மாதிரி பூஜை நிறையா இந்த மாதிரி நடக்கும் ஊரில் ஒடிசாவில் மட்டுமே ஒடிசா மாநிலம் வந்துட்டு பண்டிகை கொண்டாடுறதுல நம்ம ஒடிசா மாநிலம் தான் அதிகமாக இருக்கும் ஏன்னால் நம்ம தமிழ்நாட்டோட இந்தமாதிரி பண்டிகைலாம் கொண்டாட மாட்டாங்கன்னா ஒடிசாவில் அப்படி இல்லை இந்தியாவில் இந்தியாவிலே வந்துட்டு ஒடிசாவில் தான் அதிகமாக பண்டிகை கொண்டாடுற மாநிலம் எதுன்னா அது தான் இதுமாரி டெய்லி ஏதாவது ஒரு பூஜை பண்ணிகிட்டே இருப்பாங்க அதுமாரி உங்களுக்கு அந்த இதே மாதிரி பூஜை பண்ணால் உங்களுக்கு வீடியோ வந்து நான் வந்துட்டு அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் தயவு செஞ்சு வந்து சேனலை வந்துட்டு சப்ஸ்க்ரைப் பண்ணிவிடுங்க எனக்கு கொஞ்சம் வந்துட்டு மோட்டிவேட்டாக இருக்கும் அப்புறம் வந்துட்டு நான் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு எனக்கு வந்து இந்த சேனல் வந்துட்டு நல்லா க்ரோத் ஆகிட்டு இருந்துச்சு நான் ஒரு வருஷமாக வீடியோ போடலாங்கிறதுனால எனக்கு வந்து அந்த சேனல் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்குது என் வியூஸ் போக மாட்டேங்குது டை செஞ்சு என்னோட சேனலை பாருங்கள் பழைய சப்ஸ்கிரைபர் யாராவது இருந்தால் செஞ்சு சேனலை பாருங்கள் மறந்துடாதீங்க தமிழ் பொன்னியின் ஒடிசா